அரசியல்ல வந்து இறந்தவங்களை கூப்பிட்டு தனியார் விடுதியிலயோ இல்ல ஒரு ரெசார்ட்லயோ நட்சத்திர விடுதியில தங்க வச்சு ரூம் போட்டு ரூம் ரூமா போய் பார்ப்பாருன்றது இதுவரை நானும் புத்தகம் பிடிச்சேன் எதிலுமே இல்லாத ஒரு அரசியல் கண்டுபிடிப்பு புதுசா இருக்கு அப்போ நான் வந்து இது உலகளாவிய அளவுல தான் நான் பார்க்கணும் திராவிட அரசியல்யோ இந்திய அரசியலையோ தமிழ் தேசியத்திலயோ இல்லாத புதுசா இருக்கு இது இருபத்தி பத்து நாலு தொகுதிக்குள்ள எல்லாம் விஜய் நிறுத்த முடியாது இனிமேல் நேர்ல சந்திச்சு ஆறுதல் சொல்லணும்

யாருக்கு நடந்தாலும் இவர் போக மாட்டாருன்றது பொருள் இருபத்தி தொகுதியில தொகுதி ஒரு எம்எல்ஏ நிக்கணும்ல இவர் ஓட்டு போட போவாரு அந்த இடத்துல பூத்துல கூட்டம் நிறைய சேரும் அப்ப எப்படி கிரௌடு ரெகுலேட் ஆச்சு ஏன்னா அன்னைக்கு அவரு அத செய்யணும் போகணும் அந்த பாது பாதுக்கெல்லாம் அவரு இவ்வளவு பாதுகாப்பு கூட இல்லீங்களேங்க அப்புறம் அப்ப இவ்வளவு கூட்டம் சேர்ந்து எல்லாம் பண்ணுது இதுக்கே நீங்க நாற்பது நாள் முப்பது நாள் எடுத்துக்கிறீங்க ட்வீட்டு போறதுக்கு மூணு நாள்னா நாளைக்கு இது மாதிரி நிறைய வருமே சாம்பிள் சாம்பிளா காட்டுவாங்களே டிரைவட் பாலிடிக்ஸ் என்ன பண்ண போறீங்க இதை ஏன் நான் விமர்சனம் பண்ணுறேன்னா இது ஒரு தவறான முன்னெடுத்துக்காட்டு இப்படி போச்சுன்னா நாளைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்துட்டு நாளைக்கு தலைமைச் செயலகம் வந்துருங்க நாளைக்கு பார்ட்டி ஆஃபீஸ் வந்துருங்க தலைவர் வந்துருவாரு அக்கௌண்ட்ல பணம் நீங்க வந்தாதான் போடுவோம் இப்படி போவோம் அரசின் கொஞ்சம் கூட குற்ற உணர்வோ இல்ல மக்கள் மீது இருக்கிற அக்கறையோ பரிவு பாசம் எதுவுமே இல்லாம போயிடும்